Friends, welcome to Flavouries and Delicacies. இப்போ நம்ம செய்ய போகிறது ஸ்நாக் ரெசிபி தாங்க. இது வந்து bread omelette. பார்த்திங்கன்னா பிரெட், இது வந்து சாண்ட்விச் பிரெட். இதுக்கு தேவையான முட்டை, இது ரெண்டுமே கேப்சிகம் ரெட் அண்ட் எல்லோ, அப்புறம் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ப்ரெட்டும் எல்லாம் செய்யறதுக்கு தேவையான வெண்ணெய்ங்க, இதெல்லாம் தான் வேணும். ஸோ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டை வந்து நான் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜஸ்ட் பட்டர் மட்டும் போட்டு, இதுதான் இதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க. இது நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. ஸ்ட்ரீட்ஸ்லாம் அதிகமாக அங்கே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு ஆசை அப்படின்னா, இல்லை பட் திடீர்னு ஒரு பசி எடுக்குது, இல்லை கெஸ்ட் வந்துட்டாங்க, சட்டுன்னு நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயம் இந்த bread omelette. இதுனா ஒரு அஞ்சே நிமிஷம் தான். ப்ரெட்டும் முட்டையும் வீட்டில் இருந்துச்சா கூட போதும். கேப்சிகம்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இது இப்போ வந்து கலர்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அதர்வைஸ் இதே போதுங்க. சூப்பரான ஒரு bread omelette செஞ்சிடலாங்க. இப்போ வந்து இது லைட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதும், அதிகமாக வேண்டாம். இந்த மாதிரி இந்த நாலு ஸ்லைஸ் இப்போ நான் வந்து இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டும் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து அடுத்த வேலை பார்த்திங்கன்னா, இந்த முட்டை வந்து உடச்சி ஊற்றணுங்க. இப்போ வந்து இந்த முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா அடிச்சு விட்டுடலாம். ஆம்லெட்டுக்கு நாம் வந்து செய்கிற மாதிரியே தாங்க நல்லா பீட் பண்ணி இப்போது இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சது, இந்த ரெ ரெட்டு கேப்சிகம், எல்லோ கேப்சிகம், அவ்வளோதாங்க. இது எல்லாமே வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இனி இப்போது ஒரு அரை டீஸ்பூன் பெப்பருங்க இதில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணி உப்பு பெப்பர்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இதில் வந்து இந்த வெண்ணெய் அதில் போட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி, இந்த தோசைக்கல்லுக்கு எல்லா பக்கமும் படுற மாதிரி இது நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்புறம் இது மேலே நாம் இப்போ அடித்து வச்ச இந்த முட்டை மிக்ஸை வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? எல்லா வித கலர்ஸும் இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது ஆம்லெட். ஆகட்டுங்க. இப்போ வந்து இப்போ நாம் வந்து டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வந்து இப்படி வச்சுக்கலாங்க. இப்படி நல்லா அமுத்தி விட்டுடலாம். நல்லா வேகட்டுங்க முட்டை. இதை அப்படியே திருப்பி போடணும். இது திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ வந்து லைட்டாக டொமேட்டோ சாஸ் இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த லைட்டாக அப்படியே தடவி விட்டுடலாங்க. இது வந்து காரமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும். இது பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி இங்கே இங்கே ஒரு இது வச்சிடலாங்க. சீஸை ஸ்லைஸ் இப்போ ரெண்டு சைடு வச்சாச்சுங்க. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. இந்த ரெண்டு சைட்லேருந்தும் இது திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இது அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க பிரெட் சாண்ட்விச் ரெடி. இப்போ வந்து இந்த சாண்ட்விச் ரெடி ஆயாச்சுங்க. இப்போ நாம் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் பிளேட்லேயும் வச்சாச்சு, சர்வ் பண்ணியாச்சு. இது வந்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.